எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆமா, வந்தாச்சு. நம்ம பாட போற பாட்டு வந்து ஒரு இங்கிலீஷ் பாட்டு. ஸோ யாருமே என்ன பண்ணக்கூடாதுன்னா, கஷ்டமா இருக்கும், நம்மளுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது.
சுபி, அப்படி என்ன பாட்டில்? ஃபஸ்ட்டு லிரிக்ஸாவது எழுதிதான் நாங்கள் உட்காந்து மனப்பாடம் பண்ணுவோம். அப்போ தான் பாடுறதுக்கு ஈஸியாக வரும்.
இது வந்து ஒரு ட்ரெண்டிங்கான பாட்டு, சரியா? இதுக்கு வந்து நம்ம லிரிக்ஸ் உட்காந்து உட்காந்து படிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம பாட பாடவே வந்துடும். எப்பவுமே பாட்டு வந்து மனப்பாடம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டியூன் போடக்கூடாது, சரியா? டியூன் போடும்போதே தான், அந்த வேர்ட்லாம் வரும்போது தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து மனப்பாடம் ஆகும்.
சுபின் கொடுக்குற பில்டப்பை பார்த்தா இது டெய்லர் ஸ்விஃப்ட் பாட்டாக இருக்குமோ ஒரு வேளை.
சரி சுபி, நீ ஒருக்கா ஃபுல்லாக பாடி காமி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அஹ், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு லிரிக்ஸ் படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு டவுட் ஏதாவது இருந்தால் உங்ககிட்ட கேட்போம்ல. இது வந்து அப்படி கிடையாது பூமாரி. இப்போ நான் வந்து ஒரு லைன் பாடுறேன்னா பின்னாடி நீங்கள் அதே லைனை பாடணும். அடுத்த லைனை பாடும்போதும் அதே மாதிரி நீங்கள் பாடணும். அப்படி பாடினாதான் ஈஸியாக வந்து உங்களுக்கும் மனப்பாடம் ஆகும். நம்ம த- தப்பு இல்லாமல் நம்ம ஸ்டேஜில் வந்து பாட முடியும்.
சரி, ஆரம்பி.
எல்லாரும் ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ரெடி.
ரெடி.
நான் பாடுறேன், நல்லா கவனிங்க. நான் பாடுற மாதிரியே பாடுறேன், சரியா? ஸ்ருதிலாம் மிஸ் ஆகவே கூடாது, அஹ் ராகமும் மாறவே கூடாது, வேர்டும் தப்பா வரக்கூடாது, சரியா? ஆரம்பில ஃபர்ஸ்ட் ரொம்ப ஓவரா பில்டப் கொடுக்காத. ஆனா இதுக்கு வந்து வெறுமனே பாடுறதை விட ஆக்ஷன் போட்டு பாடுறது தான் ஈஸியா இருக்கும், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து பாட்டு பாட சொல்லித்தரேன். பாட்டு நல்லா படிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஆக்ஷன் போட கத்துக்கலாம், சரியா? போதும்ல, ஆரம்பி. சரி, இந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைனை நான் இப்போ பாட போறேன், சரியா? Butterfly butterfly பாடுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் லைன்.
இதுவா? நல்லா இருக்குமா இந்த பாட்டு?
ஏன்னா உனக்கு தெரிய மாட்டேங்கல, இது எவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு தெரியுமா? நம்ம ட்ரெண்டிங்கான பாட்டை ஸ்டேஜில் பாடுனா அவ்வளோ கிளாப்ஸ் வரும்ல. கிளாப் பண்ணாலே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. சரி, எல்லாரும் சுபின்னு சொல்கிறத கேளுங்க. எல்லாரும் வந்துட்டோம், வேற என்ன பண்ண முடியும்? ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்துச்சுன்னா நம்ம ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணலாம். சரி, நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன், சரியா? ஃபர்ஸ்ட் லைன் பாடுறேன். Butterfly butterfly
Butterfly butterfly
butterfly butterfly
butterfly butterfly
Where are you going?
Where are you going?
Where are you going?
Where are you going?
Out in my garden.
Out in my garden.
Dancing, dancing,
Dancing, dancing.
Dancing. அட கடவுளே, அடுத்த லைன் வர மாட்டேக்க.
காலையில கூட செல்ல பார்க்கும்போது மனப்பாடான மாதிரி இருந்துச்சு. இப்போ படிக்கும்போது மறந்து போயிட்டேன். என்ன சொல்ல விட்டேன் சுவி? இந்த பாட்டு பூமாரி ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த லைனை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு வாங்க. நம்ம நாளைக்கு மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு மீதி பாட்டுலாம் சொல்லி தரேன், சரியா?
இது ஏதோ ஒரு ஸ்கூல் ரைம்ஸ் மாதிரிலாம் இருக்கு.
இல்ல, இது வந்து ஒரு நல்ல பாட்டு, ட்ரெண்டிங்கான பாட்டு. இது ஸ்டேஜில் பாடினா கண்டிப்பா நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
சுபின், ஆக்ஷன் வேணுமா இதுக்கு?
ஆமால, இதுல ஆக்ஷன் தான் ஹைலைட்டேவே.
என்னமோ பண்ணுங்க, ஒழுங்கா பாடுனா சரிதான்.
சரி, ஒரு தடவை நம்ம எல்லாருமே சேர்ந்து இதை பாடலாமா? சரி, பாடுவோம். Butterfly butterfly
Butterfly, butterfly,
where are you going? Where are you going?
Where are you going? Where are you going?
Out in my garden, out in my garden,
Out in my garden, out in my garden.
Dancing, dancing,
Dancing, dancing.
சரி, இன்னைக்கு போதும், சரியா? நாளைக்கு மீதியும் படிச்சுட்டு நம்ம ஆக்ஷனும் போடலாம். இதே இந்த ஒரு இதே ம- படம் பண்ணிட்டே இருங்க. மறுபடியும் மறுபடியும் பாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. ஸ்ருதி வந்து மிஸ் ஆகவே கூடாது, சரியா?
இது ஏதோ ஒரு ஸ்கூல் ரைம்ஸ் மாதிரி இருக்குது. இதுக்கு சுருதி வேற மிஸ் ஆகக்கூடாது. நான் அந்த காம்படிஷனுக்கு வரலன்னு சொல்லிட்டு நாளைக்கு எஸ்கேப் ஆயிடுவேன்.
சுவின், இந்த பாட்டு நல்லா தான் இருக்கு. நல்லா தானே இருக்கு? நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ப்ரைஸ் கிடைக்கும். நாளைக்கு எல்லாரும் ப்ராக்டிஸுக்கு வந்துருங்க. நம்ம கண்டிப்பாக ஸ்டேஜில் பாடுறோம். நமக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
சுபின், ஆக்ஷன் வேண்டாம்ல, சிரிச்சிருவாவ. இதுக்கு நம்ம இப்படியே படிச்சிருவோம்.
இல்லை, இதுக்கு ஆக்ஷன் தானே ஹைலைட்டு. நாளைக்கு உங்களுக்கு நான் ஆக்ஷன் சொல்லி தரேன். சுவின், நாளைக்கு பார்ப்போம். நேராயிட்டு கிளம்பல எல்லாரும். இந்த பாட்டு பாடினா எங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.